You can now make online payments to General Sir John Kutuavala, Defense University via GovPay. ಅನುಮಕೆ ಮೌರವ ಉದ್ದೇಶ ஆமா அன்றைய தினம் நீங்கள் ஐந்தாவது இல்லாத ஒரு உடையதான் நடத்தி அது சம்பந்தமாக உரியாதோம் 아, 이 아,

முறை கௌரவ உறுப்பினர்கள் என்றா முதலாவது கூட்டத்தொடரில் வந்து இவர்கள் தனிப்பட்ட சொல்லி எந்த விதமாக வந்து அஜெண்டாவது குறிப்பிடப்படவில்லை அப்ப அதை ஏற்றுக்கொள்ள முடியாது கெக்கிடம் கட்சி சார்பில் இருக்கிற பன்னிரண்டு பேரும் இதுக்கு மறுபடியும் தெரிவித்து இன்றைக்கு நாங்கள் கடிதம் கொடுக்க போறோம் என்ற பிரச்சனையை பற்றி ஆராய்ந்து நீங்கள் உங்கள் சுயமான முடிவுக்கு வரலாம் கௌரவ

അനുവദിക്കപ്പെടില്ല ഒത്തുക ഉറപ്പി കൈ എ இன்றைய தினம் அதாவது சுகாதார குழு தேர்வு மட்டுமே இடம்பெற இருப்பதாக அஜினால் இடம்பெற குறிப்பிட்டிருந்தார் அப்படி பார்க்க போயிருந்தா முதலாவது அவர்கள் தங்களுடைய தேவைக்காக உள்வாங்குவது சம்பந்தமாக குறிப்பிட்டிருந்தார்

அஎன்ன மனசுக்குள்ள அதது கூட செல்றேன்னு சொல்லி அந்த மாதிரி இல்லையா நாங்க வந்து தசா தசா மேல மேல